ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது மகர ராசிக்கு சுக்கிரனும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம் எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண உள்ளோம். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏழரை சனி வாட்டி வறுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று அற்புதமான ஒரு யோகத்தை வாரி வாரி வழங்குகிறது. இப்பொழுது நீங்கள் எதிர்பாராத அனைத்தும் வெற்றி நடையாக நடைபெற போகிறது. நீங்கள் என்னென்ன நினைத்தீர்களோ அத்தனையும் கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக கண்ட கனவு பலிக்கின்ற காலம். ஏனென்றால் ஐந்தாம் இடத்துக்கு உடைய கிரகம் சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே வந்து உச்சம் பெற்று நிற்பது எண்ணங்கள் நிறைவேறும், முயற்சி வெற்றி பெறும். நீண்ட நாளாக நீங்கள் தீட்டிய உயர் பதவியோ அல்லது அரசாங்கத்திலோ அல்லது அரசியல் வேல் ஒரு பதவியில் அமர வேண்டும் என ஐந்தாம் இடம் பதவி குறிக்கின்ற இடம், புத்திரத்தை குறிக்கின்ற இடம், அது கிடைக்கப் போகின்றது. புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. அதே சமயம் மூன்றாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் ஐந்தில் உட்கார்ந்திருப்பதனால் ஐந்தாம் இடம் அற்புதமான ஒரு நிலை பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறார். இதனால் ஏழரை சனியால் ஏற்பட்ட தாக்கங்கள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு யோகங்களை வாரி வாரி வழங்கப் போகிறார். இப்போது வீடு கட்டுவீர்கள் அல்லது வீடு வாங்குவீர்கள் அல்லது புதுசாக வீடு கட்டி குடியேறப் போகின்ற காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 5க்கும் 10க்கும் அதிபதியானவர். அதே சமயம் அவர் அற்புதமான ஒரு இடத்திலே வந்து அமர்ந்திருப்பது நல்ல ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் வாரி வாரி தரும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். என்ன சார் ஏழரை சனியில் படாத பாடுபட்டுட்டு இருக்கேன், எப்படி சார் வீடு கட்டுவேன் வீடு வாங்குன்றீங்களா? ஏனென்றால் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி ஆகிறார். அதே சமயம் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் 10க்கும் 5க்கும் அதிபதியான கிரகம் வலுப்பெற்று உச்ச நிலையில் இருப்பதனால் நீக்கு பணமே இல்லை என்றாலும் என்னென்ன சுபகாரியமோ அத்தனை நடைபெறும். உங்களுக்கு திருமணம் ஆக வேண்டுமா? திருமணம் கைகூடி வரும், திருமணம் நல்லபடியாக நடக்கும். புத்திர சந்தன பாகியில் புத்திர பேர் கிடைக்கும். வீடு கட்ட வேண்டுமா? வீடு கட்டுவீர்கள். நீங்கள் அரசியல் உயர் பதவியில் அமர வேண்டுமா? அமர்வீர்கள். ஏனென்றால் இதுவரை போட்டியிட்டு நீங்கள் வெற்றியை அடையாமல் இருந்து தள்ளி தள்ளி போய்கொண்டதில் அது இப்போது தடையின்றி உங்களுக்கு ஒரு உயர் பதவியில் உட்கார வைத்து இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை மகர ராசிக்கு அழகு பார்க்க வைக்கின்ற காலம் வந்து விட்டது. நீண்ட நாட்களாக வெளிநாடோ அல்லது வெளியூரோ சென்று சம்பாதிக்க வேண்டிய நினைத்தீர்கள், அது கிடைக்கும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கும் அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் கமிஷன் கான்ட்ராக்ட், எலக்ட்ரிக்கல், வாகனம், மின்சாரம், உணவு சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, அதே சமயம் பூமிக்குள்ள இந்த கனிம பொருட்கள், இதுபோல் மலை உச்சியில் உள்ள பொருட்கள், எண்ணெய், தாது வித்து, மரம், என்ன ஆட்டோ தொழில், வாகனம், கார், பஸ், லாரி, இது எந்த தொழில் இருந்தாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டுமல்ல, விவசாயத்தில் உள்ளவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் யோகத்தையும் வாரி வாரி வழங்கும் காலம் வந்து விட்டது. இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று நல்ல ஒரு ஆதாயத்தை வாரி வாரி வழங்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் பெரிய தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று தீட்டிய திட்டம் இப்போது பலித்து அதன் பொருட்டு நிறைய பேருக்கு உங்கள் பொருட்டு ஒரு 50 பேருக்கு வேலை கொடுக்கின்ற அளவுக்கு உங்களை உயர்த்து போகிறீர்கள். இதுவரை கடன் சுமையில், ஏன்னா ஏழரை சனிந்தில கடன் சுமையில் மாட்டியிருந்த உங்களை கடன் சுமையில் மீட்டு விடுவார். உடலில் ஏதாவது சிறிது ஆரோக்கிய கோளாறோ அல்லது வீட்டில் உள்ளவர்கள் வைத்திய செலவு இருந்தால் அந்த நிலை மாறி நல்ல ஒரு ஆதாயத்தையும் நல்ல ஒரு மேன்மை அடைக்கும். உடல் பரிபூர்ணமாக குணமடையும். திருமண தடை விலகி நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருந்த உங்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கப் போகிறது. இப்போது உங்களுக்கு அற்புதமான இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனையால் புதிய புதிய வாகனம் வாங்குதல், புதிய வீடு கட்டுதல், புதிய பதவியில் அமர்ந்து செல்லுதல், வழக்குகள் இருந்தால் அந்த வழக்கில் வெற்றி பெற்று உங்களுக்கு சாதகமாக வந்து ஆகின்றது. மூதாதையர்கள் சொத்து கிடைக்கப் போகிறது. பாட்டன் சொத்து, தாத்தா சொத்து, இது போல அது கிடைக்கப் போகின்றது. நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு காலம் இது. 10ஆம் இடத்தில் தான் பணம் பல வழியில் வந்து சேர்ப்பார். 10க்கு அதிபதியான கிரகம் உச்சம் பெற்று நிற்பதனால் பணம் பல வழியில் வரும். அதே போல் ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்களோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடோ கட்டி நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கின்ற காலம், விருந்தோம்பல்கள் கலந்து கொள்கின்ற காலம் வந்துவிட்டது. நீண்ட நாளாக உங்களுடன் பேசாதிருந்த நண்பர்கள், பிரிந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு தவறுகளை உணர்ந்து உங்களோடு வந்து நட்பு பாராட்டுவார்கள். உங்கள் கூட நின்று குழி பறித்தவர்கள் ஓடோடி விடுவார்கள். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். நல்ல செய்தி வந்து சேரும். நீண்ட நாள் கனவுகள் அனைத்தும் பலிக்கப் போகிறது. அரசியல் நல்ல உயர்ந்த பதவி, அரசாங்கத்தில் நல்ல ஒரு பதவி, கொடி கட்டி பறக்கின்ற காலம் வந்துவிட்டது. புத்திர பாக்கியம் உண்டு, திருமணம் உண்டு, வீடு கட்டி கிரக பிரவேசிக்கின்ற காலம் வந்துவிட்டது. புதிய தொழில் அனைத்தும் கை கொடுக்கும். இந்த மகர ராசிக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனை பல கோடி மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பார்த்தை விட தாண்டி அற்புதமான ஒரு யோகங்களை வாரி வாரி வழங்க போகிறது. ஏழரை சனியால் உங்களை ஒன்று செய்யாது. இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை உங்களை உயர் பதவியிலும் கோட்டீஸ்வரர் ஆகுவது உண்மை. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.